Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான Kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் Kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனால இந்த Kara chutney செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான Kara chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ Kara chutney செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானது ஐம்பது கிராம் அளவுக்கு நாட்டு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன், தோலை நீக்கிட்டு. காரத்துக்கு ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நாட்டு பூண்டு பற்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. நார்மல் மலை பூண்டு சேர்க்குற மாதிரி இருந்தால் மிளகாய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. நாட்டு பூண்டு பற்களில் காரம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குங்க. இப்போ பூண்டையும் மிளகாவையும் இந்த மணத்தீயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டும் மிளகாவும் வதங்கினதும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு நாட்டு தக்காளி நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை சேர்த்து பூண்டோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளியும் பூண்டும் நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வதங்கி வரட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா பூண்டோடு வதங்கிடுச்சுங்க. இந்த மாதிரி பக்குவம் வந்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதில் நான் நாட்டு தக்காளி சேர்த்துக்கிறதுனால புளி சேர்க்கல. நீங்கள் நார்மல் பெங்களூர் தக்காளி சேர்க்குற மாதிரியாக இருந்தால் அதில் புளி கொஞ்சமாக சேர்த்துக்க, புளிப்பு சுவை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து சட்னி அரைங்க. இப்போ இந்த தக்காளி பூண்டு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை வாசனைக்கு இது எல்லாம் பொரிஞ்சதும் அரைச்சி வச்ச சட்னி சேர்த்துருக்கேன். இப்போ சட்னி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயில எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி ஒரு மூணு நிமிஷம் போல் எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் லாஸ்ட்டாக ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு வெல்லம் ஒரு சின்ன கட்டி சேர்த்துக்கு வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க.
நல்லா ருசியாக இருக்கும் சட்னி. அந்த புளிப்பு காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். கொஞ்சமாக வெல்லம் கட்டாயம் சேர்த்துக்குங்க. வெல்லம் சேர்த்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்மளுடைய சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். எத்தனை முறையில் Kara chutney செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். பூண்டு தக்காளி பழத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா நல்லா பசியை தூண்டுங்க. சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சட்னி செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பசியும் நல்லா எடுக்கும், சீக்கிரம் ஜீரணமும் ஆகுங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு சட்னி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.